சிவசிவ திருச்சிற்றம்பலம். அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய நன்னாளிலே அபிராமி பட்டர் அருளி செய்த அபிராமி அந்தாதியின் 83வது திருப்பாடல் திருவருள் குருவருள் துணையோடு சிந்திக்க இருக்கின்றோம். முதல்ல பாடல் என்னன்னு பார்த்துட்டு பாடலுக்குரிய விளக்கம் பார்க்கலாம். விரவும் புதுமலர் இட்டு நின் பாத விரைக்கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லவர் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உறவும் குலிசமும் கற்பக காவும் உடையவரே. அற்புதமான பாடல். அபிராமி அன்னையே உள்ளன்போடு யார் யாரெல்லாம் வணங்குகின்றார்களோ, வழிபாடு செய்கின்றார்களோ அத்தகைய அன்பர்களுக்கு, பக்தர்களுக்கு இந்திரலோக பதவியை தரவல்லவர் வல்லவள் அபிராமி அன்னை உமையம்மை என்ற குறிப்பை தான் இந்த பாடல்ல அபிராமி பட்டர் பதிவு செய்திருக்கின்றார். விரவும் புதுமலர் என்பது விடியற்காலையிலேயே மலரக்கூடிய அந்த மலர், மொட்டாக இருக்கின்ற அந்த புது மலர். அதாவது வண்டு வந்து அந்த தேனை சுவைத்து சாப்பிடுவதற்கு முன்பாக அந்த புதிதாக இருக்கக்கூடிய அந்த மலரை அன்னைக்கு அர்ச்சனை செய்வது, அன்னைக்கு சாற்றுவது, அன்னைக்கிட்ட கொண்டு போகும்போது அந்த மலர் விரிய வேண்டும், அத்தகைய மலர் என்று குறிப்பிடுகின்றார். அதை மொட்டரா மொட்டரா மலர் பறித்து உண்பதற்கு முன் நம்ம தேவாரத்தில் படிச்சிருப்போம் இல்லையா? அப்பமூர்த்திகளும் நகமெல்லாம் தேய கையில் நான் மலர் கொய்து என்று பாடி அருளிச்சு. அந்த அளவு சரீர தொண்டு செய்தவர் நம்ம அப்பமூர்த்திகள் இல்லையா? பூனாலும் தலை சுமப்ப என்பது திரு ஞான சம்பந்தரோட வாக்கு. பூ என்றாலே நமக்கு முருகநாயனாரை நினைக்காமல் இருக்க முடியாது. பூ மலர் கொய்தே, என்னென்ன பூ, நம்மெல்லாம் பூ பறிச்சா எல்லாம் ஒரே கூடையில வைப்போம். ஆனால் முருகநாயனார் வரலாறு படிக்கும்போது ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு கூடை வைத்து அதை கசங்காமல் கீழே போடாமல் அப்படி ஒரு புனிதத்தன்மையாக கொண்டு பெருமானுக்கு சாற்றி பெருமானுடைய திருவடியை அடைந்தவர் இல்லையா? அதுபோல யார் யாரெல்லாம் அன்னையை நினைத்து இந்த விரவுகின்ற இந்த புதுமலர் பூவை அன்னைக்கு சாற்றுகின்றார்களோ, அடுத்து சொல்றார் பாருங்க, இட்டுன்னு சொல்றார். அப்படின்னா அப்படி என்றால் இந்த மலர் மட்டுமல்ல, அன்னையினுடைய மந்திரங்களையும் சொல்லி, அதாவது அவளுடைய நாமாவளிகளையும் சொல்லி, அவளுடைய பெயரை சொல்லி மலரிட்டு மந்திரங்களை சொல்லி அர்ச்சனை செய்வது. அப்படி செய்பவர்களுக்கு விரை, அடுத்து சொல்றார் பாருங்க, பாத விரை கமலம்.
அவருடைய பாதமே ஒரு மலர், மலரடி திருவடி இல்லையா, மென்மையானது. அந்த திருவடி எப்போதும் சுகந்த மனம் வீசக்கூடியது. அந்த திருவடியில இப்படி அன்றலர்ந்த மலர்களை கொண்டு அவருடைய திருவடிக்கு இட்டு அவருடைய நாமத்தையும் சொல்லி அர்ச்சனை ஆராதனை யார் யாரெல்லாம் செய்கின்றார்களோ அந்த பாதமலர் அப்படி என்று குறிப்பிடுகின்றார். அதாவது புறத்தே செய்யும் வழிபாட்டையும் குறிப்பிடுகின்றார். அன்னையை உள்ளே நடத்த மனத்தாமரையில் குடியிருப்பதும் அன்னை அல்லவா? அந்த நம்ம உடம்புலேயே 6 ஆதாரங்களில் அன்னையானவள் குடியிருக்கின்றார். மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி ஆஞ்சை. இந்த இடங்களும் 4, 8, 10, 12 தாமரை இதழ் கொண்ட தாமரையில் அன்னையானவள் குடிகொண்டு இருக்கின்றாள் இல்லையா? அவளை மனத்தாமரையிலும் புறத்தே பறந்த அவளுடைய அலங்காரத்தை மனத்தாமரையிலும் நிறுத்தி 2 மலர் கொண்ட அந்த தாமரை இலையால் அவளை அர்ச்சித்து வழிபாடு செய்பவர்களுக்கு என்ன கிடைக்குமா? இந்திரலோக பதவி கிடைக்கும். அப்படி இந்திரனுடைய அடையாளம் தான் என்ன? அதைத்தான் அடுத்த வரியில சொல்றாரு. இப்படியெல்லாம் இரவு பகல் பாராது யார் யாரெல்லாம் வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுக்கு இந்திரன் போல வாழக்கூடிய அந்த உயர்ந்த பதவி கிடைக்கும், தேவலோகத்தில் வாழக்கூடிய அந்த உன்னத நிலை கிடைக்கும் என்று குறிப்பிடுகின்றார் அபிராமி பட்டர். இமையோர் எவரும் பரவும் பதமும். இமையோர்னா 30 முக்கோடி தேவர்களும் வந்து புகழக்கூடியவன் யாரை? இந்திரனை வந்து புகழ்வார்கள் தேவர்கள். நாமெல்லாம் தேவர்கள் சொல்லணும்னு சொல்றோம் இல்லையா? அக்னி, நீர், வருணன், அப்புறம் வாயு, குபேரன், ஈசானம், இந்த தேவர்கள் எல்லாம் 30 முக்கோடி தேவர்களும் இந்திரனை வந்து வணங்கி புகழ்ந்து பாடுவார்களாம். அவன் மேலானவன். அப்ப இந்த இந்திரன் அதற்கு அவனுடைய முற்பிறவியில சிவபெருமானை எந்த அளவுக்கு வழிபாடு செய்திருக்கிறான் என்பதை நாம் உணர வேண்டும். அப்படி வழிபாடு செய்தால் மட்டும்தான் அந்த இந்திர பதவி கிடைக்கும். அப்படி 30 முக்கோடி தேவர்களும் இந்திரனை வந்து வழிபாடு செய்கின்றார்களாம். அவருடைய அடையாளம் என்ன? அதை அடுத்து சொல்றார் பாருங்க. ஐராவதமும். ஐராவதம் என்பது இந்திரனுக்குரிய வாகனம், வெள்ளை வெளேர் என்று இருக்கக்கூடிய வாகனம். அந்த வாகனம் இந்திரனுக்கு உரியது. உலகத்துல உள்ள யானைக்கே அவ்வளவு பெருமையும் சிறப்பும் உண்டு இல்லையா? கஜாந்த ஐஸ்வர்யம் உடையவன் என்று சொல்வார்கள் யானையை வைத்திருப்பவர்களை. அப்போ வானுலகத்துல ஐராவதம் என்ற யானை என்பது அவனுக்கு யானை மட்டும் வாகனம் அல்ல, குதிரை மற்றும் எல்லா வகையான வாகனங்களும் உண்டு. அதை தவிர்த்து ஐராவதம் யானையும் உண்டு. அது வெள்ளை வெளையர் என்று 4 கொம்புகளை கொண்ட யானை. இந்த யானையை அருணகிரிநாதரும் பாடி அருளி செய்திருப்பார். அதாவது நிற்கும் களிற்றான் வெள்ளிமலை எனவே கால் வாங்கி நிற்கும் களிற்றான், வெள்ளிமலை எனவே கால் வாங்கி நிற்கும் களிற்றான் என்று அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழ்ல பாடி அருளி செய்திருப்பார்.
அதாவது இது நாம் இந்த யானை நடந்து வரும்போது கைலாய பர்வதமே கால் பெற்று நடந்து வந்தது போல இருக்குமா. அந்த யானைக்கு உரியவன் இந்திரன் அப்படிங்கிற ஒரு குறிப்பை இங்கே பதிவு செய்கின்றார். அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க, பகீரதி என்று சொல்கின்றார். பகீரதி என்பது பகீரதனின் வேண்டுகோளுக்கிணங்க கங்கையானவள் பூமிக்கு வந்து சிவபெருமான் தான் வரவழைப்பார் இல்லையா, அந்த பித்ரு சாபத்தை நீக்கக்கூடியவள். எல்லா நீரின் அந்த சிறப்பை, நீரின் சிறப்பை பொறுத்து தான் அந்த நீருக்கே புனிதம். மற்ற எந்த நீராக இருந்தாலும் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் பிடித்து வைக்கும்போது அது கெட்டுவிடும், இல்லாட்டி ஒரு துர் நாற்றம் வீசும். ஆனால் இந்த கங்கை நீர் புனிதத்தன்மை, இறைவனால் அருளப்பட்டது, இறைவன் கொடுத்த வரம் இல்லையா. கங்கை நீர் புனிதத்தன்மையானது, உயிர்களுடைய அந்த பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடியது. அந்த கங்கை நீரும் வானத்தில் இருக்கின்றது, அதுவும் இந்திரன் கைவசம் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து சொல்றாரு பாருங்க, உறவும். உறவும் என்றால் இந்திரன் வலிமையானவன். இப்போ உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் வலிமையை கொடுப்பவர்கள் யாரு? தேவர்கள். அதாவது இப்போ இதுல மறைமுகமாக எதை சொல்ல வருகிறார் என்று பார்க்கும்போது, ஒரு நாடு என்று இருந்தால், ஒரு ஊர் என்று இருந்தால் அந்த ஊர்ல சிவ வழிபாடு நன்றாக இருக்க வேண்டும், வேள்விகள் செய்யப்பட வேண்டும். வேள்விகள் செய்யும் போது தேவர்கள் தங்களுடைய ஆகுதியை பெற்று நிறைவு பெறுவார்கள். அப்படி நிறைவு பெறும்போது அவர்கள் மக்களுக்கு, அந்த ஆன்மாக்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அத்துணை ஆற்றலையும் தரவல்லவர்கள். இது சிவபெருமானுடைய கட்டளைப்படி நடக்கும் தேவர்கள் இல்லையா. அப்போ அதான் உறவும். அந்த தேவர்கள் எல்லாம் வலிமை உடையவர்கள். அந்த தேவர்களுக்கும் தலைவனாக இருப்பவன் இந்திரன். அப்ப அவன் எவ்வளவு வலிமை பெற்றிருப்பான் இல்லையா. அத்தகைய வலிமையை பொருந்தியவன் இந்திரன் என்ற ஒரு குறிப்பை சொல்லிட்டு சொல்றாரு. குளிசமும், ஒவ்வொரு தேவருக்குமே ஒவ்வொரு ஆயுதம் உண்டு. இந்த குளிசம் என்பது இந்திரனுடைய ஆயுதம், வஜ்ராயுதம். ததிசி முனிவருடைய அந்த எலும்பில் இருந்து செய்யப்பட்ட அந்த வஜ்ராயுதம் எப்படி பல போருக்கு சென்று வெற்றி வாகையை குவித்த அந்த ஆயுதம், அனைத்து உலோகங்களையும் அறுக்கக்கூடியது அந்த ஆயுதம். அதனை வைத்திருப்பவன் இந்திரன். அது மட்டுமா, இன்னொன்னு சொல்றார். என்னன்னு கற்பக காவும் உடையவரே. கற்பக கா என்பது கற்பக சோலை. இது பாற்கடலை தேவர்கள் கடையும் போது அதிலிருந்து லட்சுமிக்கு சகோதரியாக வந்தது. 5 என்று சொல்வார்கள். இந்த கற்பக 5 மரம் என்று சொல்வார்கள். எப்பப்பெல்லாம் என்னென்ன வேண்டுமோ அத்துணையும் தரவல்லது இந்த கற்பக கா. அது யாருக்கிட்ட இருக்குது? இந்திரன் கிட்ட இருக்குது. இதையெல்லாம் உடையவர் யாரு? இந்திரன். அப்ப இதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, உமாதேவியை, அன்னை பார்வதியை, அபிராம வல்லியை மனமுவந்து ஒருமித்த மனத்தோடு வெளியில் காணும் தோற்றத்தை அவளை வழிபாடு செய்து அவள் உருவத்தை மனத்தாமரையில் நிறுத்தி இரவு பகல் பாராது எப்போதும் அவள் சிந்தனையிலே இருந்து யார் யாரெல்லாம் வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுக்கு இந்திரனை போன்று வாழக்கூடிய அந்த நல்வாழ்வு கிட்டும், அதாவது தேவலோகத்தில் வாழக்கூடிய அந்த நல்வாழ்வு கிட்டும் என்று சொல்கின்றார். அந்த குறிப்பை தான் இந்த பாடல்ல சொல்லியிருக்கின்றார். அப்ப நாமெல்லாம் மனமும் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமலே தான் வணங்குகின்றோம். ஆனால் அன்னை அப்படி வழிபாடு செய்யும்போது இத்தகைய ஒரு போகத்தை தரவல்லவள் அப்படி என்று நமக்கு நினைவுபடுத்துகிறார். ஏன்னா இப்போ நம்ம வந்து கலிகாலத்துல வேலை வேலை என்று ஓடிக்கொண்டே இருக்கின்றோம் இல்லையா? இதையெல்லாம் மறந்து அன்னை என்ன வேலை செய்தாலுமே அவள் நினைவாக செய் என்றுதான் சொல்கின்றார். அப்படி செய்யும் போது நமக்கு நல்வாழ்க்கை அமையும், இப்படியெல்லாம் வாழலாம் என்று நமக்கு சிந்தைக்கு வந்து நினைவூட்டலாக இந்த பாடல் அபிராமி பட்டர் நமக்கு நினைவூட்டுகிறார். இப்படியெல்லாம் பாடு, உன் வாழ்க்கை வளமாகும், இந்திரரை போன்று நீ வாழலாம் என்ற ஒரு குறிப்பை தருவதாக உள்ளது. இந்த பாடலோட பலன் என்ன அப்படி என்று பார்க்கும்போது எல்லாமே கிடைக்கும் இல்லையா? அதைத்தான் இந்த பாடல்ல பதிவு செய்திருக்கின்றார். மற்றொரு பாடலில் மீண்டும் சந்தித்து நம்ம அபிராமி அன்னையை போற்றுவோம் என்று கூறி தங்களிடமிருந்து விடைபெறுவது சிவசாந்தா சண்முகம். மேன்மைக்கொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.